மதுரை ஆதீனத்தின் வாரிசாக சாமியார் நித்யானந்தா அறிவிக்கப்பட்டுள்ளார். பெங்களூரு ஆசிரமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இதற்கான மகுடாபிஷேகம் நடைபெற்றது. பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய நித்யானந்தா அண்மையில் மதுரை வந்து மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ அருணகிரிநாத தேசிக பரமாச்சாரியாரை சந்தித்தார். அப்போது மதுரை ஆதீனத்துக்கு தங்க முலாம் பூசிய செங்கோலை அவர் வழங்கினார். மேலும் மதுரை ஆதீனத்தின் கிளைகளை உலகெங்கும் தமது ஆசிரமத்தில் தொடங்க இருப்பதாகவும் நித்யானந்தா தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நித்யானந்தாவை மதுரை ஆதீனத்தின் வாரிசாக அருணகிரிநாத தேசிக பரமாச்சாரியார் தேர்வு செய்துள்ளார். பெங்களூரு அருகே உள்ள பிடதி ஆசிரமத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் நித்யானந்தா 293வது மதுரை ஆதீனமாக மகுடாபிஷேகம் சூடிக்கொண்டார். அவருக்கு 292வது ஆதீனமான ஸ்ரீலஸ்ரீ அருணகிரிநாத தேசிக பரமாச்சாரியார் மகுடம் சூட்டி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பட்டமேற்றவுடன் மதுரை ஆதீனத்தை உலக அளவில் பிரபலமடையச் செய்வேன் என நித்யானந்தா அறிவித்தார்.
அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் மதுரை ஆதீனம் இன்டர்நேஷனல் ரிலிஜியஸ் ஆர்கனைசேஷன், அகில உலக ஆன்மீக இயக்கமாக நிறுவப்படும். உடனடியாக சன்னிதானத்தின் பாதங்களில் மதுரை ஆதீனத்தின் ஆன்மீக சமூக பணிகளுக்காக அர்ப்பணிக்கின்றோம். வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை ஆதீனம் 292வது குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு தங்க சிம்மாசனமும் தங்க பாதுகையும் தங்க கைக்கலகும் வழங்கப்படும்.
ஆதீனம் சார்பில் மருத்துவக் கல்லூரி கட்டப்படும், 24 மணி நேரமும் அன்னதானம் வழங்கப்படும் என்றும் நித்யானந்தா தெரிவித்தார். டெண்டுல்கரை போல கிரிக்கெட் வீரர் கங்குலியையும் மாநிலங்கள்